Kanni Rasi யில் பிறந்தவங்களுக்கு வந்து குரு அதிசார பயிற்சிகளை பத்தி பார்க்க போறோம். ஸோ அப்போ குரு அதிசார வக்ர பயிற்சி அப்படின்றத மோஸ்ட்லி சோசியல் மீடியால நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்போ Kanni Rasi யில் பிறந்த உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், ஸோ இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரங்களுக்குமே வந்து ஒரு கூற்று இருக்கும். ஸோ கிரக நிலைகள்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு பெரிய கிரகங்கள் மாறிச்சுன்னா நமக்கு ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்குமா, இல்லை அகேன்ஸ்டா இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து சாதகமா வருமா அப்படின்ற ஒரு கூற்று இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ உங்களோட ராசிக்கு தான் இப்போதைக்கு பலன்கள் போக போகுது. இது வந்து உங்களோட ஜனன ஜாதகத்து கிடையாது, உங்களோட ராசிக்கு. இப்போ எக்ஸாம்பிள் Kanni Rasi யில் பிறந்த ஸோ உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், அது போக சித்திரை நட்சத்திரம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரங்களுக்குமே வந்து இந்த குரு அதிசார பயிற்சி வந்து சாதகமா இருக்க போதா இல்ல பாதகமா இருக்க போதா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ குரு வந்து ராசிக்கு பத்துல, ஸோ இது வரைக்கும் வந்து ராசிக்கு பத்துல வந்து அவர் வந்து உங்களோட தொழில் ஸ்தானத்துல ஸோ இருந்தார் மிதுன வீட்டுல. அப்ப இந்த மிதுன வீட்டுல இருந்த குரு பகவான் வந்து அடுத்து ஒரு எழுபத்தி நாலு நாளைக்கு வந்து குரு வந்து அதிசாரமாகி ராசிக்கு ஃபார்வர்ட் ஆக போறார். அப்ப ராசிக்கு அடுத்த கட்டமான பதினொன்னாம் வீட்டுல வந்து உட்கார போறார். அப்போ பதினொன்னாம் இடம் அப்படின்னு வரும்போது வந்து லாபாதிபதி ஸ்தானத்துல வந்து உட்கார போறார். இந்த லாபாதிபதி ஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு சாதகமா தான் இருக்க போறார் அப்படின்றத உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். அப்ப அவர் நின்ற பலன், அவர் பார்வை பலன்கள். அப்ப இந்த குரு வந்து நின்ற உங்களுக்கு வந்து ஒரு சில பலன்களையும் அவருக்கு பார்வை அப்படின்ற ஒரு பலன்கள் இருக்குது. அப்ப குரு வந்து மூணு பார்வைகள்ல இருக்குது. ஸோ அப்ப குரு வந்து ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, அது போக ஒன்பதாம் பார்வை. அப்ப எக்ஸாம் வந்து குரு வந்து உங்களோட சகோதர ஸ்தானத்தையும், குரு வந்து உங்களோட பூர்வீக ஸ்தானத்தையும், குரு வந்து உங்களோட கலசர ஸ்தானத்தையும் பார்க்க போறார். அப்ப இந்த மாதிரி பார்வை பலன்கள் உங்களுக்கு சாதகமான்னு பார்த்தோம்னா ஆமா சாதகமா தான் இருக்குது. அடுத்த ரெண்டு மாசத்துக்கு, ரெண்டரை மாசத்துக்கு வந்து கன்சிடர். அப்ப எழுபத்தி நாலு நாள், அப்ப ஒரு மாசம் முப்பது, அறுபது, ஸோ தொண்ணூறு, இதுல வந்து பதினஞ்சை கழிச்சுக்கிட்டா எழுபத்தி நாலு. இந்த எழுபத்தி நாலு நாளுக்கு வந்து பலன்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஸோ அப்போ இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு கேள்வி வந்துட்டே இருக்கும், எழுபத்தி நாலு நாள் கழிச்சு வந்து எங்களுக்கு எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த எழுபத்தி நாலு நாள் கழிச்சு இந்த குரு வந்து ரிவர்ஸ் ஆயிடுவார். அப்ப ரிவர்ஸ்னா மறுபடியும் பின்னோக்கி அந்த மிதுன வீட்டிலே போயிட்டு தொழில் ஸ்தானத்துல வந்து உட்காந்துருவார். ஸோ அப்போ அது வந்து உங்களுக்கு மறுபடியும் ஒரு பின்னடைவா இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி நிகழ்வு வந்து மோஸ்ட்லி வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க நடக்கும். அப்ப இதுல வந்து உங்களுக்கு அதிசாரம் வந்து அட்வான்ஸா நடக்கிறதா ஒரு சிறப்பு. அப்ப குரு வந்து ஸோ உச்சம் பெறுறார். அப்ப லாபாதிபதி ஸ்தானத்துல, அப்ப லாபாதிபதி ஸ்தானத்துல குரு உச்சம் பெறுறார் அப்படிங்கும்போது வந்து இந்த Kanni Rasi க்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் எனக்கு இருக்குமா, லக்கு ஏதாவது இருக்குமா அப்படின்ற ஒரு கூற்று வந்துட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அந்த அதிர்ஷ்டத்துக்குரிய விஷயங்கள் ஸோ அப்பளோட உங்களோட வேலையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், ஸோ அதுலலாம் ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஸோ காமனாக நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், ஸோ அதை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அப்போ படிக்கிற பசங்களுக்கு ஒரு முன்னேற்றம், வேலை செய்கிற இடங்களுக்கு ஒரு முன்னேற்றம், அதுபோக வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு காமனாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து நமக்கு வந்து ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து வெயிட்டிங்ல இருக்கீங்க, கடந்த குரு பயிற்சி ஆனதுலேருந்து எனக்கு ஒன்றும் சாதகமா இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த குரு வந்து அதிசாரம் ஆகிறது வந்து உங்களுக்கு ஸோ ப்ராஃபிட்ஸை வந்து மோஸ்ட்லி ஏற்படுத்தார். அதே மாதிரி வந்து நல்லா படிக்காம இருந்த பசங்க இதுக்கப்புறம் நல்லா படிக்கிறது. அதே மாதிரி வந்து நீங்க ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இது வரைக்கும் எனக்கு அமையல அப்படின்றவங்களுக்கு ப்ரொமோஷன் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ப்ராஃபிட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஏற்படுத்தார். அதே மாதிரி வந்து லாபம், அதிர்ஷ்டம் அந்த கான்செப்ட் உங்களுக்கு இருக்கும். அப்போ நீங்க எந்த தொழிலில் இருக்கிறீங்களோ அது ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு அந்த லாபகரமான விஷயங்களை இவர் ஏற்படுத்துவார் அப்படின்றத நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ரெண்டாவது வந்து ஸோ நமக்கு தேவையான விஷயங்கள், ஸோ தனது தேவையை பூர்த்தி செய்து அந்த கான்செப்ட் தான். அப்போ நமக்கு லாபம் வருது அப்படின் போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தேவையான விஷயங்களை வந்து செட்டில் பண்ணிக்கிட்டே வருவோம். ஸோ நம்ம இது வரைக்கும் கடந்த ஜூ ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு வந்து குரு பயிற்சியானதுலேருந்து ஸோ இன்னமும் ஒரு மாற்றம் இல்லைன்ற நிலையை டோட்டலாக மாற்றி அமைப்பீங்க. ஸோ அப்போ நமக்கு என்ன மோஸ்ட்லி கா இதாக இருக்கும், கடன், நமக்கு வந்து ஃபினான்ஷியலாக அன்ஸ்டபிளாக இருக்கும். அந்த விஷயங்களை நீங்கள் நெருக்கடியிலேருந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வரீங்க. ஸோ இது ஒரு காமன். ஸோ அது போல் வந்து உங்களுக்கு வந்து இந்த குரு வந்து உங்களுக்கு வந்து ஸோ ராசிக்கு மூன்றாம் இடம், ஸோ உங்களோட சகோதர ஸ்தானத்தை வந்து அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது அப்போ உங்களுக்கு வந்து நல் ஒரு வாய்ப்பு. என்ன வாய்ப்பு அப்படின்னா உங்களுக்கும் உங்களோட சகோதரர்களுக்கும், ஸோ உங்களுக்கும் உங்களோட பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம். ஸோ அது வந்து உங்களோட சிப்ளிங்ஸ் கூட சில கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு விஷயங்கள்லாம் இருந்துக்கலாம். ஸோ அதில் ஒரு முன்னேற்றத்தை இவர் ஏற்படுத்தார். அதே மாதிரி இது சகோதர ஸ்தானத்தை தாண்டி உங்களுக்கு வந்து தைரிய ஸ்தானமும் வர்றதுனால ஸோ இதுக்கப்புறம் நாள் ஏதாவது செய்வோம், ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம செஞ்சதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு கூற்று, இதுக்கப்புறம் செய்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குரிய விஷயத்தை இவர் ஏற்படுத்துவார். ஸோ அப்போ அதே மாதிரி வந்து உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு முன்னேற்றம், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இவர் ஏற்படுத்துவார் அப்படின்றத நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ அதே மாதிரி வந்து உங்களோட குடும்பம், ஸோ சகோதரர்களால் சில சண்டை சச்சரவு மனஸ்தாபங்களை பிரிஞ்சிருக்கலாம். அது சகோதரர்களாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அது போக வந்து இந்த தைரிய ஸ்தானத்தை வந்து இந்த குரு பார்க்கறதுனால இந்த தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், ஸோ இதுல வந்து உடல் ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம். ஸோ அப்போ இது வரைக்கும் வந்து நான் வந்து ஒரு எதையுமே வந்து துணிச்சலாக இது பண்ண முடியல அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அந்த தைரியம் துணிச்சலை உங்களுக்கு ஏற்படுத்தார். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ மன ரீதியாகவும் ஸோ உங்களோட உடல் ரீதியாகவும் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்குரிய விஷயத்தை இந்த தைரிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தன்னம்பிக்கை வந்துடும். ஸோ இதனால நீங்கள் அடுத்த வாழ்க்கை தரத்துக்கு முன்னேறதுக்குரிய வாய்ப்புகள் அடுத்த எழுபத்தி நாலு நாளுக்கு இருக்கு அப்படின்றது நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அதுபோல் வந்து உங்களுக்கு வந்து பூர்வீக ஸ்தானத்தை குரு பார்ப்பார். அப்போ குரு வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் பார்வையா ஸோ உங்களோட பூர்வீக ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ பூர்வீக ஸ்தானத்தை பார்க்கும்போது வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவான்னு கேட்டால், இப்போ சிலருக்கு வந்து வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், ஸோ அது போக சொத்து, ஆடை, ஆபரணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி வந்து ஏற்கனவே எங்கிட்டலாம் சொத்துக்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நல்ல விலைக்கு கொடுத்துட்டு இன்னமும் நல்ல ஒரு விஷயங்களுக்குள்ள வாங்கணும் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை இவர் ஏற்படுத்துவார். அவர் வீடு இல்லாதவங்க வீடுக்குரிய விஷயங்கள் ப்ரொசீஜர், நீங்கள் லோன் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தாலும் அந்த லோன் சேங்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு சொத்து பிரச்சனை, ஸோ வேற ஏதாவது கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கும் சாதகமாக அமையும். ஸோ அப்போ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு இந்த குரு வந்து பூர்வீக ஸ்தானத்தை பார்க்கும்போது வந்து சில பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த Kanni Rasiக்காரங்களுக்கும் ஒரு ரிலீவர் இருக்கு. அதை வந்து நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த எழுபத்தி நாலு நாளுக்குள்ள வந்து உங்களுக்கு சில வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த குரு வந்து உங்களோட கலஸ்தர ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ கலஸ்தர ஸ்தானம் அப்படின்போது வந்து இங்க ராசிக்கு ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம். அதே மாதிரி வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறது வந்து உங்களுக்கு வந்து திருமணம் ஆகாதவங்க. ஸோ இப்போ Kanni Rasi யில் பிறந்த அது வந்து உத்தர நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அஸ்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இவங்க மூணு பேத்துக்கு வந்து இந்த திருமண காரியங்கள் சில காரிய தடை தரங்கள், என்னோட ஜனன ஜாதத்துல தோஷம், அதனால நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு இழுத்தடிச்சிட்டே வர்றேன், ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை அப்படின்ற ஒரு கூற்று உள்ளவங்களுக்கு இந்த திருமண வாய்ப்புகளே உங்களுக்கு இவர் ஏற்படுதா. அப்ப எப்போ வரைக்கும் கேட்டீங்கன்னா அடுத்த ஒரு எழுபத்தி நாலு நாளுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ இன்னையில இருந்து நீங்க அந்த திருமணத்துக்குரிய முயற்சிகளை போடுங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களுக்குரிய ஸோ செலவினங்கள் எதனாலுமே கணக்கு போட்டு வைங்க. ஸோ அப்போ இந்த டேஸ்லலாம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்புகளை இவங்க ஏற்படுத்தாங்க. ஸோ அதே மாதிரி காதல் கை கூடாது, ஸோ பிரிந்த காதலன் காதலி ஒன்று சேர்வதற்குரிய விஷயங்கள். ஸோ அது போக ஒரு சிலர் வந்து முதல் திருமணத்துல வந்து பை மிஸ்டேக்ஸ் ஆயிருக்கலாம், ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சிலருக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நல்ல ஒரு வரன் வந்துச்சுன்னா நீங்க தாராளமாக திருமணம் பண்ணிக்கலாம். ஸோ அப்படின்றத உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அப்போ அதே மாதிரி வந்து இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள், ஆல்ரெடி திருமணம் ஆச்சுன்னு கணவன் மனைவி நாங்களாம் பிரிஞ்சிருக்கிறோம், சில சண்டை சச்சரவுகளால மிஸ்டேக்ஸாக இருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கும் வந்து ஒரு ஒற்றுமைக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஸோ அப்போ அது யாருக்கால பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்கெல்லாம் போய் அட்வான்ஸாக போய் பேச பாருங்க. அப்போ நீங்க தான் Kanni Rasi க்காரங்களா நீங்க இருக்கிறவங்க உங்க பார்ட்னருங்க கிட்ட போய் ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுங்க. ஸோ உங்க கம்யூனிகேஷன் மூலியமா அது வந்து உங்களுக்கு சாதகமாக வந்தா கூட சொல்றதுக்கு இல்லை அப்படின்றத நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள், பிரிந்த குடும்பம், ஸோ கணவன் மனைவி, இந்த இதுக்கெல்லாம் ஒற்றுமைகள் இருக்கு. அதே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அப்போ கணவன் மனைவி திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள்னால கூட ஸோ பிள்ளைக்குரிய விஷயத்தை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக அதுவும் ஜாடியாச்சுன்னா அடுத்த வருஷம் பிள்ளை பிறப்புக்குரிய விஷயங்களும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து லேட்டு, நான் நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிறேன், நாற்பத்தாறு வயசுல இருக்கிறேன், ஐம்பது வயசுல இருக்கிறேன், அப்பயும் திருமணம் ஆகலைன்ற ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருந்தால் கூட இந்த உச்சம் பெற்ற குருவோட பார்வைக்கு ஸோ அந்த தோசை நிவர்த்தி அடைந்து உங்க ஜனன ஜாதகங்களில் உள்ள தோசை நிவர்த்தி அடைந்து அதுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தாது திருமணம் காரண சார்ந்த விஷயங்களை. சரிங்களா? ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து நமக்கு வந்து தொழில் ஸ்தானம், ஸோ மேஜர் வந்து நாங்கள் தொழில் தான் வியாபாரம் செய்கிறோம், எங்களுக்கு வந்து இன்றைய பொழுது வந்து ஒரு ரெண்டு மாதம் டைம் கிடைச்சா நாங்கள் வந்து தொழிலில் முன்னேற்றம் ஆயிடுவோம், அடுத்த கட்டத்துக்கு போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படின்றத நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ அடுத்த ரெண்டு மாதம் வந்து கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து குரு வந்து மறுபடியும் வந்து ரிவர்ஸ். ஸோ அப்போ ரிவர்ஸ் ராசிக்கு பத்துல மறுபடியும் போயிடுவார். அப்போ பத்துல குரு வந்து பங்கம் தான், தொழில்தானம் வந்து நமக்கு பங்கம் தான், ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருக்கும், ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்காது, அந்த கான்செப்ட் தான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல நேரம் அப்படின்னும் போது அடுத்த குரு பயிற்சி பியூரா வந்து குரு வந்து லாபாதிபதி ஸ்தானத்துக்கு வரும்போது தான் மறுபடியும் இந்த கூற்றெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக வரும். ஸோ அது வரைக்கும் இந்த ரெண்டு மாசத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்த்து செல்றது உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்றத நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ இது வந்து ராசிக்கு மட்டும் தான் அடங்கும், உங்க ராசிக்கு மட்டும் தான் பலன்கள் போயிட்டு இருக்குது. ஸோ இதை தவிர்த்து உங்க ஜனன ஜாதகமும் ஒத்துழைச்சிச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தரம் தான். உங்க ஜனன ஜாதகத்திலையும் நடக்கிற தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா நீங்க நல்ல ஒரு வாழ்க்கை தரத்துக்குள்ள வருவீங்க அப்படின்றத உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். சரிங்களா?